வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. இன்றைக்கு ஒரு சந்தோஷமான செய்தியோட வந்திருக்கேன். உங்களை எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனனுடைய ஊசி கட்சியின் 2025ஆம் ஆண்டுக்குரிய உள்ளூராட்சி தேர்தலுக்கான விண்ணப்பங்கள் அங்கங்கே எல்லா இடமும் கூடுதலான இடங்கள், ஒரு சில இடங்களை தவிர்த்து அனைத்து இடங்கள்லையுமே நிராகரிக்கப்பட்டது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதன் தொடர்ச்சியாக வந்து என்ன சொல்றது, எம்பி அர்ஜுனாவுடைய கட்சி சார்பாக வந்து உச்ச நீதிமன்றத்தில் இதுக்கான எதிர்த்து வழக்கு பதிவு செஞ்சிருந்தாங்க. அதுக்கான ரிசல்ட்ஸ் வெளியாயிருக்கு. நிச்சயமாக அது சம்பந்தமாக தான் வீடியோ பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்பதான் இது போன்ற வீடியோக்களை நான் தொடர்ந்து போடுறதுக்கு எனக்கு ஒரு உத்வேகமா இருக்குன்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அரசே, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
உங்களை எல்லாருக்கும் தெரியும், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனனுடைய ஊசி கட்சி 2025ஆம் ஆண்டு உள்ளூராட்சி தேர்தலில் வந்து முழுமையா வடக்கு கிழக்குல போட்டியிடறதுக்கு தயாராகி விண்ணப்பம், அதாவது வேட்பு மனுவை தாக்கல் செஞ்சிருந்தாங்க. ஆனா கூடுதலான இடங்கள், ஒரு சில இடங்களை தவிர்த்து கூடுதலான இடங்கள் எல்லாமே வேட்பு மனு நிராகரிக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக வந்து இந்த என்ன சொல்றது, கட்சியின் சார்பாக வந்து உச்ச நீதிமன்றத்தில் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அது நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தோம். ஆனால் வழக்கின் தீர்ப்பு வந்து வெளியா இருக்கு. என்னன்னு சொன்னா, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனுடைய ஊசி கட்சிக்கு போட்டியிடுவதற்கான அனைத்து உரிமையும் இருப்பதாகவும் அதுக்கான என்ன செய்ய அனுமதியை தேர்தல் ஆணையம் வழங்கணும்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கு. நிச்சயமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனுடைய ஊசி கட்சி 2025ஆம் ஆண்டுக்குரிய என்ன சொல்றது உள்ளூராட்சி தேர்தலில் வந்து கணிசமான இடங்கள்ல போட்டியிட தயாராகி வராங்க. அதற்கு ஏற்ற வகைதான் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு. அதன் அடிப்படையில என்ன சொல்றது, அர்ஜுனனுடைய, அதாவது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனனுடைய நலம் விரும்பிகள், அவருடைய ஆதரவாளர்களுக்கு மிக சந்தோஷமான செய்தி இன்றைக்கு வெளியா இருக்கு. நிச்சயமாக இந்த வருடத்துக்குரிய போட்டி மிகவும் கடுமையாகவும் என்ன சொல்றது சுவாரஸ்யமாக இருக்க வாய்ப்பு இருக்கு. உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வடக்கு கிழக்குல மிக மிக ஒரு சுவாரஸ்யமான தேர்தலாக இந்த வருடம் அமையும் என்றதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நிச்சயமாக மேலதிக தகவலோட உங்களோட இணையும் வரை பாய்.